om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த தேதி உன் கண்களில் பட்டதாலேயே கண்டிப்பா இது உனக்கான நல்லது நடக்கப் போகுன்ற அறிகுறிதான். ஆமேன் செல்வமே, நான் சொன்ன இந்த தேதியிலேயே உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி கொடுக்க போறேன். அந்த அதிசயம் உன் வாழ்க்கையில நடந்து நீ அழகான வாழ்க்கையை வாழக்கூடிய கொடுப்பினையும் பிராப்தமும் இருப்பதால் தானே இப்போது இதை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். உன் மனசுல இனி எந்த விஷயத்தை பத்தியும் கவலையோ பயமோ அவசியமே இல்லை. பயம் வந்துச்சுன்னா உடனே அதை இந்த முருகனின் பாதத்தில் வைத்து விடு. ஏன்னா பயங்கிறது ஒரு மனிதனை அடிமைப்படுத்தக்கூடிய பொய்யான மாயை. நீ எப்போதும் எதை கண்டும் பயப்படாம துணிவோடு இருந்து உன்னை பயத்திலிருந்து விடுவித்து கொண்டால் உனக்கு ஒளியாக நான் இருந்து என் நெற்றி ஒளியை உன் வாழ்வில் அருளி உன்னை ஜெயிக்க வைப்பேன் என் செல்வமே. எத்தனை முறை நீயும் கீழே விழுகதான் செய்கிற, தோத்து போகதான் செய்கிற. ஆனால் மறுபடியும் மறுபடியும் நான் வாழ்ந்து ஜெயிச்சு காட்டுவேன்ற துணிவோடு நீ எழுந்து நிற்கிறாய் அல்லவா? அந்த அளவுக்கு துணிவும் நம்பிக்கையும் கொண்ட உன்னை இனி யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. என்னுடைய வேல் உனக்கு துணிவை கொடுக்கும், என்னுடைய கரங்கள் உனக்கு தாங்கும் வலிமையை கொடுக்கும். நீ விழுந்த இடம் முடிவு கிடையாது, அது ஒரு புது தொடக்கத்தின் அறிகுறி என்பதை புரிந்துகொள். உன் வாழ்க்கையில சோதனைகள் வந்தால் அதை தவிர்க்க முயலாதே என் செல்வமே. அந்த சோதனைகளை உன்னை வலிமையாக்குன்றதை புரிஞ்சுக்கோ. பாறைகள் இருக்கும் இடத்தில்தான் நதிகள் தனது வலிமையை வெளி வெளிப்படுத்தும். அதாவது நதி நீர் அமைதியாக ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் இடையில தடங்களாக பாறை வந்துச்சுன்னா உடனே அது மேலே மோதி அது மேலே ஏறி அதை கடந்து போகணும்னு தன்னுடைய வலிமையை வெளிக்காட்டும். அதே போலதான் உனக்கு சிக்கல்களோ சிரமங்களோ வரும்போது அந்த இடத்துல உன் திறமைகள் வெளிப்படும். உன்னுடைய பலம் என்னங்கிறது உனக்கே புரிய வரும் என் செல்வமே. இப்போது உன் மனசுல நல்ல எண்ணங்களோட எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய என் செல்ல பிள்ளையான உனக்காகவே உன் வாழ்க்கையில நல்ல வழியை காட்ட வந்திருக்கேன். அன்போடு எல்லார் மீதும் கருணை செலுத்தக்கூடிய என் செல்ல பிள்ளையான உன்னை ஆசீர்வதிச்சு உன்னை காக்கும் கவசமாகவும் நானே இருக்க போறேன். உன் உள்ளம் எந்த அளவுக்கு சுத்தமா இருக்கோ, உன் மனசு எந்த அளவுக்கு தூய்மையா இருக்கோ, அந்த அளவுக்கு உன் வெளிப்புற வாழ்க்கை அழகானதாக இருக்கும். உன்னுடைய உழைப்பு ஒருபோதும் வீண் போகாது. நீ வடித்த ஒவ்வொரு துளி வியர்வையும் விதையாகி உன் எதிர்காலத்துல வெற்றியாக மலரப்போகுது. நீ வெற்றி பெற்ற பிறகு அந்த மலர்களே உன் வாழ்க்கையில புது வாசத்தை தரப்போகுது. நீ எப்போதும் உழைக்க தயங்காதே, உழைக்க பயப்படாதே என் செல்வமே. நீ உழைக்கும் போது, உன்னுடைய வியர்வை சிந்தும் போது, முயற்சி மேற்கொள்ளும் போதுதான் அது எப்போதும் உனக்கான நிரந்தர சந்தோஷத்தை கொடுக்குன்றதை புரிஞ்சுக்கோ.
நீ மற்றவங்க கண்ணீரை துடைக்கும் போது உன் வாழ்க்கையில உனக்கு புது கதவுகளை வெற்றி கதவுகளாக நான் திறந்து வைப்பேன். உன்னுடைய கனவுகள் எல்லாமே உன் வாழ்க்கையில ஒரு வரைபடம் தான். கனவுகளை நனவாக்கும் செயலை மட்டும் ஒருபோதும் கைவிட்டுடாதே. என்னதான் காற்று எவ்வளவு எதிராக வீசினாலும் கூட கடல் பறவைகள் சிறகுகளை விரித்து பறந்து போகத்தான் செய்யும். அதே போலதான் நீ போற பாதையில உனக்கு எத்தனை சோதனைகள் வந்தாலும் உன் கனவுகளை நனவாக்கி முன்னேற்றுவதற்கான வேலைகளை மட்டும் நிறுத்திடாத. நம்பிக்கை என்பது உன் ஆன்மாவின் சூரியன். அது உதிக்கும் போது உன் பாதை ஒளிரும். அது மறைஞ்சு போச்சுன்னா உன் பாதையும் இருளாகிடும். நீ எப்போதும் நம்பிக்கை இழக்க வேண்டாம். நம்பிக்கை இருந்தால் சாத்தியம் இல்லாததும் சாத்தியமாகும் என் செல்வமே. உன் உள்ளத்தின் அலை போல இந்த murugan நான் இருக்க போறேன். உனக்கான ஒளியை, சிந்தனையை, தெளிவை நான் கொடுத்து உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படி செய்ய போறேன். உன் மனசுல சாந்தி நிலைச்சு இருக்கட்டும். சாந்தி இருக்கும் இடத்தில் சண்டை இருக்காதல்லவா? மனசு அமைதியா இருக்கிற இடத்துல சோகத்துக்கும் இடமே இல்லை. எந்த ஒரு மனிதன் அமைதியாக இருந்து அவனுடைய வேலைகளை சரியாக கவனமாக சிறப்பாக செய்கிறானோ அவன் வாழ்க்கையில நிச்சயமாக வெற்றி கிடைச்சே தீரும். உன் வாழ்க்கையிலையும் அப்படிதான் உனக்கான வெற்றியை தரப்போகிறேன். உள்ளத்தில் ஒளியை வைத்து கொண்டு இருள் சூழ்ந்திடாமல் ஜெயிக்க முடியுன்ற நம்பிக்கையோட நீ இருக்கும்போது கண்டிப்பா உனக்கு தோல்வி வர விடமாட்டேன் என் செல்வமே. எந்த ஒரு மனிதன் உள்ளத்தில் அன்போடு இருக்கிறானோ அவனை நோக்கி வெறுப்பு வராது. எந்த ஒரு மனிதன் உள்ளத்தில் துணிவோடு தைரியமா துணிச்சலா இருக்கானோ அவனை நோக்கி பயம் பக்கத்துல கூட வராது. நீ எப்போதும் நம்பிக்கையோட இருந்தீனா கண்டிப்பா உனக்கு தோல்வி என்பதே கிடையாது என் செல்வமே. இப்போதே இந்த murugan மீது நம்பிக்கை வச்சு உன் உள்ளத்தில் உறங்கி கிடக்கும் ஆற்றலையும் திறமையையும் எழுப்பி வெளிக்கொண்டு வா. வாழ்க்கைங்கிற நதி ஓடிக்கிட்டே தான் இருக்குது. சில சமயம் அது அமைதியாக போகுது, சில சமயம் வாழ்க்கைங்கிற நதி பாறைகளை மோதிக்கிட்டு போகுது. ஆனா எது எப்படி இருந்தாலும் வாழ்க்கை எப்போதும் நிற்காது. அதே போலவும் வாழ்க்கையும் நகர்ந்து போய்கிட்டே இருக்கும்படி பார்த்துக்கோ. நிறுத்தமாக இருந்தா, அதாவது ஒரு இடத்துல நதி நீர் நின்று போச்சுன்னா அந்த நதி நீரில் குப்பைகள், தூசி, மாசு எல்லாமே வந்து அது அழுக்காகி போய்விடும். அதே போலதான் உன் வாழ்க்கையிலையும் நீ எங்கேயாவது சோர்ந்து போய் சோகமா நின்னுட்டினா அன்னைக்கே உன் வாழ்க்கையில எல்லாமே தடப்பட்டு போய் நீ முன்னேற்றத்தை பெற முடியாம குப்பையாய் மாறி விடுவாய். அதனால எப்போதுமே எதற்காகவும் பாதியில நிக்காத. தடைப்பட்டு போனாலும் அதை தாண்டி போகக்கூடிய தைரியசாலியாக நீ இரு. உன் மனசுல சில சமயங்கள்ல சந்தேகம் வருவதை நான் பார்க்கிறேன். இது என்னால முடியுமா, இது எனக்கு செய்ய வருமா, என்னால ஜெயிக்க முடியுமான்னு உன் மனசு அவ்வப்போது உனக்கு சந்தேகத்தை கொடுக்கிறதல்லவா?
எப்போதுமே இந்த முருகனை நீ நினைச்சினா என் அருள் உன் கூட உனக்கு துணையாக இருந்து உன்னுடைய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றியை கொடுக்கும். சந்தேகம்ங்கிற இருளும் நம்பிக்கைங்கிற ஒளியும் எப்போதும் உன் கூட இருக்கும்போது இந்த உலகத்தையே நீ ஜெயிச்சிட முடியும் என் செல்வமே. உனக்கு சிக்கல்களோ சிரமங்களோ வரும்போது அதை உன்னோட எதிரி நினைச்சு நீ பயப்பட வேணாம். அதற்கு பதிலாக சிக்கல்களையும் சிரமங்களையும் உனக்கு குருவாக நினைச்சுக்கோ. அந்த சிரமங்கள் உனக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். அந்த சிரமம்தான் உன்னுடைய திறமையை வெளிப்படுத்தும். அப்புறம் நீ ஜெயிச்சிருவ. வெற்றி பெற்ற பிறகு உன்னுடைய வலியும் வேதனையும் உனக்கு பெருசா தெரியாது. எப்போதும் சிக்கல் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் உண்மையான வலிமை வெளிப்படும் என தைரியமாக இருந்துடு என் செல்வமே. உன் உள்ளத்தில் அன்போட மனசுல இறை பக்தியோட என்னை நம்பி வாழக்கூடிய உனக்காகவே அனைத்து கதவுகளையும் நான் திறந்து வைக்க போறேன். என் மீது அன்பு கொண்ட நீ ஒருபோதும் தோத்து போக மாட்ட. அன்போடு நீ செஞ்ச செயல் எதுவும் ஒருபோதும் வீணா போகாது. உன்னுடைய ஒவ்வொரு வா விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நான் சிறப்பா செஞ்சு வெற்றியை தர முடிவெடுத்து விட்டேன். எப்போதும் உன் நெஞ்சத்தில் கருணை பெருகட்டும். கருணை கொண்ட பார்வைதான் ஒரு மனிதனின் காயத்தை ஆற்றும் விஷயமாக இருக்கும். நீ எப்போதும் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனசோட கருணை கொண்ட கைகளோடு உதவி செஞ்சினா அது ஒருவருடைய கண்ணீரை தொடச்சதுன்னா கண்டிப்பா அதன் மூலமா உன் வாழ்க்கையில பல நன்மைகள் வந்து சேரும். கருணை கொண்ட மனசு தானே இந்த உலகத்தை மாற்றும் சக்தியாக இருக்கு. நீ எப்போதும் எல்லாரிடமும் அன்போடு பணிவோடு பாசத்தோடு நடந்து கொள். நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன முயற்சிக்கும் நான் மிகப்பெரிய பலனை கண்டிப்பாக கொடுத்தே தீருவேன். உன்னுடைய ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தியாக நான் ஆக்கி தருவேன். நீ மற்றவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்தீனா, மற்றவங்களுக்கு ஆறுதலும் தெம்பும் தைரியமும் கொடுத்தீனா அது உன் வாழ்க்கையில உனக்கு ஒளியாக வந்து சேரும். நீ மற்றவங்களுக்கு துணையா ஆதரவா நிற்கும் போது அது உன் வாழ்க்கைக்கே வலிமை தருவதாக அமையும் என் செல்வமே. மற்றவங்களை சிரிக்க வச்சு நீ சந்தோஷப்படுத்தும் போது அது உன் இதயத்தில் ஆனந்தத்தை உருவாக்கும். நீ போகும் பாதையில் தடைகள் வந்தால் அதை பார்த்து பயப்படாதே. அதை தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உன் வாழ்வின் ஏற்றத்துக்கு அடித்தளமாக இருக்கும். என்ன நடந்தாலும் தைரியமா இருந்தீனா உன் அப்பன் murugan நானே உனக்கு நல்லதை செய்து தருவேன்.